அன்பே உந்தன் அன்பில் ஆடி போகின்றேன்.
Super line. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, ஒரு அமேசான்லேருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. நான் தான் ஆர்டர் பண்ணேன். என்னன்னு பார்க்கலாங்க. ஜேசிபி போகுது. வித்தியாசம், எனக்கு ரொம்ப நாள் ஆசை இதை பார்க்கணுன்ட்டு, அதனால் ஆர்டர் பண்ணேன். ஐயோ, என்னங்க இது? நான் ஒரு ஆர்டர் பண்ணேன், இவங்க ஒன்று தந்திருக்காங்க. நான் வந்து சந்தன காட்டை ஆர்டர் பண்ணேன், இது என்னங்க இப்படி வந்திருக்கு? ஒருவேளை விதையோ? காயத்ரி, என்ன கவரை வச்சுட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்கிற?
மாமா இங்க பாருங்க காளான்
இங்கே வேட்டை.
கறியும் செஞ்சுட்டு இதையும் இப்போ ஒரே மூட்டை வணங்குனீங்கன்னா எப்படி சாப்பிட்றது?
வணக்கி வச்சிடுறோம், நீங்க மொல்லமா சாப்பிடுங்க சரியா?
ம் ம் நாங்கள் எத்தனை தான் சாப்பிடுவோம்.
பார்த்துக்கோ. ஆ,
ஆமா, எங்க வயிறெல்லாம் பெரிய வயிறு தான்.
சொன்ன மாதிரி கறி தான் இப்போ வணக்கிட்டு இருந்தேன்.
ஆனால் கிடைக்குமா சாப்பிட்றோணுமில்ல, கறி
ஆமா,
ஆமாம்.
இருந்தாலும்.
இங்கே எத்தனை காளானு? சின்ன சின்ன காளானா வெளியெடு,
இதெல்லாம் கொடை பெரிய.
எடுத்து கவரையாவது இப்படி காட்டு. அந்த பக்கமே திருப்பி நீ எனக்கு எப்படி கேமராவில் தெரியும்? இங்கே பாரு, சின்ன சின்ன காளான்
ம்,
ம் சூப்பராக இருக்குதா?
சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
ம்.
இங்கே பாரு, துளியூண்டு
இது ஒரு கொடை.
சூப்பர், அருமை.
நன்றி.
பரவாயில்ல, அந்த பாப்பாவுக்கு நன்றி சொன்னேன்னு சொல்லிடு.
ஆமாம், மோன பிரியாக்கு நன்றி.
மோகன பிரியாக்கா நன்றி.
மோகன பிரியாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பாப்பா. உங்கள் மனசு யாருக்குமே வராது. எல்லாரும் கொண்டு போய் சாப்பிட்றது தான் பார்ப்பாங்க.
இங்க பாரு, எவ்வளோ தூரம் பறிச்சிருக்குன்னு அந்த பிள்ளை.
ஆ, பரவாயில்லையே, வங்கே ஓட்டிருக்க மாட்டேங்குது.
எலி வெங்கான்னு போட்டிருக்குது அது.
ம்
அதான் அக்கா வந்து இங்க கிடைக்கிறது இல்ல, இந்த தடவை கிடைக்கவே இல்லைன்னு சொன்னாங்காட்டியும் கொண்டாந்து கொடுத்துருக்கா. அப்படி பாருங்க.
ஃபோனில் சொல்லிட்டு இருந்தேனா, அப்புறம் உடனே கொண்டு வந்துட்டா அப்படி நைட்டு.
ஆ, பரவாயில்ல. ஏங்க அத்தை, நீங்கள் இன்னும் சாப்பிட்டது இல்லைங்களா?
இல்ல, இது இது சாப்பிட்டதுல மொட்டுக்காளான் மட்டும் தான் சாப்பிட்டுருக்கேன்.
இதை சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல். கறி தோத்து போயிரு.
இது சாப்பிட்டதே இல்லையா?
அதான் நானே அப்புறம் கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிட்டேங்க. இங்க எங்களுக்குலாம் அது கிடைக்காது, பார்த்ததே இப்பதான் பாக்குறோம் கல்யாணம்.
ம்ஹும்.
ம்
நீங்க அதனால
மொட்டுக்காளான் வேணா அது இப்ப அப்பதான்.
ம்
கிராமத்துல வந்திருக்கோம்.
ம்.
பாருங்க, எல்லாம் தொட்டு பார்த்துக்குங்க இப்போவே. இந்தாங்க, இந்த இதான் காளான். இதான் ஒரிஜினல் நாட்டு காளான்.
அதான் அதான்.
பார்த்துக்குங்க. கொடை வந்து இப்படி இருக்கணும்.
ம் ம்.
நெய் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? மேலே தொட்டு பாருங்க, எண்ணெயாட்டம் இருக்கும் பாருங்க, வலு வலுப்பா.
அதான் வலு வலுப்புங்க. ம்.
இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரிஜினல் காளான்.
சரி.
சை கீழே பார்த்தீங்கன்னாலும் வெள்ளையாக இருக்கும்.
அதான் அதான்.
தாத்தா கொண்டு வந்தது
ம்.
ம்.
வெள்ளை வெள்ளையா இருந்துச்சு பாத்தியா, வெங்கச்சங்கலம் இல்ல அது டேஸ்ட் இல்ல பாத்தியா?
யார் கொண்டாந்தது? யார் கொண்டாந்தது?
மாமனார் கொண்டு வந்தது
ஆமாம், அது நல்லா இல்லை.
புத்துக்காளான்னு சொல்லி கொண்டாந்து கொடுத்தாங்களா?
சப்பையா இருந்துச்சு.
ஆனால் அதுவும் ஒரு சத்து தான்.
ஆ,
ஆனால் இந்த காளானுக்கு கம்பேர் பண்ண முடியாது.
அது வலுவழுப்பு அதிகமா இருந்துச்சு, ஒயிட் அது.
ஆ,
வலுவழுப்பு அதிகமா இருந்துச்சு.
இப்போ எப்படின்னா அது?
இந்த மாதிரி சாம்பல் கலரு
வேண்டாம், அம்மாட்ட கொடுத்தரலாம்,
ஆ ம்
அவ்வளோ டேஸ்டா இருக்கு இந்த கொடை சாப்பிட்டோம்னா.
அம்மாட்ட கொடுத்தரலாம்.
இந்த சாம்பல் கலரா?
ஆமா, ஆ, எல்லாமே சாம்பல் கலர் தான் நம்மளுக்கு இப்போ.
இது எப்படி?
வேண்டாம், அம்மாட்ட கொடுத்துடலாம்.
ம்,
அதுதான் அவ்வளோ டேஸ்ட்டுங்கிற.
மேல் கொடை வருங்க
இது வந்து எப்படி தெரியுமா பாப்பா, நான் நாட்டுக்கோழி, பண்ணைக்கோழி, இந்த மாதிரி கிரிராஜா, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. அந்த மாதிரி நாட்டுக்கோழி இதை இந்த மாதிரி இது டேஸ்ட்டு.
ம் ம் ம்.
ஆ
நாட்டுக்கோழி. ஓகே.
ஆமா,
ஆட்டுக்குட்டி நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழி எப்படி உட்காந்துட்டேன் பாருங்க.
அது இது அசைவத்துல சேர்த்திட்டாங்களா காளான?
ஆ ஆஹா,
இல்லையே இல்லையே,
விரதம் இருந்து சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க.
யாரா சொன்னது?
கோழிக்கறியோட ஒண்ணாமா.
இதையும் சாப்பிடக்கூடாதுங்களாமா?
ஆமா, இத சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
புதுசு புதுசாக கிளப்பி விட்ருவானுங்க.
நீயே இப்போ நாட்டு சேவலுன்ட்ட. அதெல்லாம் சாப்பிட
அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்ல, அதுக்கு சொன்னேன்.
அதனால இவங்க பொருளை கிளப்பிட்டாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு அக்கா வந்துட்டு இருக்குது. என்ன எலும்பு குழம்பு வச்சுட்டியா?
இது வந்து மாலை போட்டா இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க.
ஆமா,
ஆனா அந்த மொட்டுக்காளான் வந்து சாப்பிடலாங்கிறாங்க.
எலும்பு குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல் அந்த சைடு.
ம், மட்டன் குழம்பு, ம், சிக்கன் வறுவல் சூப்பர். சிந்தாமணியாட்டு வறுத்துருப்பியாட்டக்குது.
நீ கிரெடிட் கொடுக்காத, அப்புறம் நல்லா
ஏ பட்டு கொட்டிடாத.
என்னது
மயில வேண்டாம்,
தள்ளிக்கு வாப்பா.
அது எது?
காப்பாத்தில வரசா.
என்னாச்சு?
அது
டேய்,
அங்க வார ஆதிரங்கிட்ட இருந்து பாதுகாப்பு
ஒரு கவர்ல போட்டு கட்டி இப்ப பைக்குல.
பேக்ல வச்சா இப்பவே
ஆமா, அப்பதான் ஞாபகம் வரும்.
இப்போ நீங்கள் சொல்லாம விட்டுருந்தீங்கன்னா மறந்துட்டு வந்துடுவா.
மறக்க மாட்டேன் நான் அக்கா.
ம்
அப்பவே நான் சொன்னேன்லக்கா வந்தோடனே.
மறக்காத கூட பையன் கொட்டி இருக்கு மேல.
ம் அப்போ அந்த சுண்டைக்காயத்தை காப்பாற்று காப்பாத்துனீங்களா?
மயில் அப்படி ஏறி வராத.
டேய் டேய் டேய்,
பையனையும்
எப்படி ஏறாங்க?
கம்முன்னு கம்முன்னு குறா, கம்முன்னு குறா.
கவர் இருக்குதாக்கா?
உடனே வாய்ப்பு இருக்கிறது பாருங்க.
என்னம்மா?
இப்படியே அவர் நடிச்சு போடுவார் சீக்கிரமா. அத நம்ம காப்பாத்தணும்.
ஓய் வரம்மா வரம்மா வரம்மா. இதை வேற இதுல கொட்டி வச்சுட்டு வரேன்.
என்னை மிரட்டி போட்டாங்கம்மா. அங்க வாரு, அங்க வாரு, எப்படி போறது பாரு மூஞ்சி.
ம்.
பிளாஸ்டிக் கவரே காணோம்.
எங்கள் வீட்லலாம் அத்தனை கவர் இருக்குது, இங்கே கவர் இல்லை.
இங்க வாரு, தண்டு வாரு வரசா, இளவரசா தண்டு வாரு, புழு ஃபுல்லா.
ஆ அச்சச்சோ, சரி அது வீசி நீ கையில் வச்சிருந்ததா?
ரெண்டு எல்லா தண்டுமே கொஞ்சம் டேஞ்சர் தான்.
அது
பாதி நல்லா இருக்குது.
அது நல்லா இருக்குதா?
வேற நியூஸ் பேப்பர் இருந்து எடுத்து மடிச்சு.
சந்தோஷம்.
ஆ, மடிச்சுக்கிறோம்.
இது நம்ம வீட்லலாம் அத்தனை கவர் இருக்குது, இங்கே வேறு ஒரு கவர் இல்லை.
ம்.
கவர் இருக்குது, நான் தனியாக வைக்கிற போட்டு போட்டு எல்லாம் இங்க இருக்குது பாரு.
அட பாவத்தை,
ஹைட்டுக்கு நீங்க தான் எடுக்கணும்.
கவர் எடுக்கிறேன்.
இங்கே வேறு. ம்
இது வந்து நாங்க போண்டா சாப்பிட்டது.
போண்டா சாப்பிட்ட கவர்.
என்னமோ கவர் எடுக்கிறது நினைச்சு போறாங்க.
இது வந்து நாங்க போண்டா நியூஸ் பேப்பரோட பத்திரமா வச்சுட்டாங்க. அதனால
பாவம் கால் நொண்டிட்டு இருக்குது. ஆ
ஆமா, அது அப்படியே குஞ்சு வருச்சு.
எப்படி காப்பாத்தி
குஞ்சு பொரிச்சு காப்பாற்றிட்டு இருக்குது. என்ன நான் அஞ்சு குஞ்சு, நாலு குஞ்சு தான், அஞ்சு குஞ்சு தான் இருக்குது.
கால் அடிச்சிட்டாங்களாட்டுமாமா.
தர அடிச்சு போட்டாங்க. ஈயத்துணைக்கு சுத்தி விட்டுருக்காங்க.
அதெல்லாம் பண்ணியாச்சு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
மொத்தம் ஆறு குஞ்சு தான் இருக்குது பாப்பா. பொரிச்சது அவ்வளோதானா?
இல்ல ஒன்னா ரெண்டா இதாயிருது.
சேர்த்து போச்சா? எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு லாஸ் ஆயிடுது. ஆ
தண்ணிக்கு விழுந்துருச்சு. அது இதனோட தான் என்னன்னு எனக்கு சரியா கணக்கு தெரியல.
அம்மாக்கு
அதான் வந்து வந்து படுத்துக்குது.
ஆமாம், கால் வரும் வலிக்குதாட்டுக்கு. போ
பாவம் அப்படியே முட்டையிட்டு குஞ்சு வச்சு காப்பாத்திட்டு இருக்குது.
போட்டு வச்சிட்டியா?
அது அப்படியே அந்த கால் அப்படியே இப்படி புடிச்சிருச்சு, அவ்வளவுதான்.
அதான் அதான் நேரம் நம்மளுக்கே அவ்வளவுதான்.
ஏ எங்கடி கரிஞ்சி குட்டி காய் போட்டு அங்கே கொண்டு போய் வீசுற?
கஷ்டமா இருக்கு.
கரிஞ்சு குட்டி காய் இல்லைங்க, அது புழு பிடிச்சி தந்து
ஆ
என்னம்மா காணோம்? கரிஞ்சுக்கிட்டு இங்க வருங்க.
போட்டு வச்சிட்டியா?
போட்டு வச்சிட்டேன்.
அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்து மணத்தக்காளி கீரையில் க காய் இருக்கும் பாருங்க. இது எங்கள் அம்மா எனக்காக பொரிச்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க.
அங்க கொஞ்சம் வச்சுக்கிறீங்களாம்மா?
ஆமாம், அங்கே கொஞ்சமாக இருக்குது.
அந்த காமெடி தெரியுமா?
ஆ
பொளிச்சு பொளிச்சுன்னு கழுவி பொளிச்சு பொளிச்சு ஊத்துறாங்க.
ஆ
சூரிய காமெடி தானே அது.
ஆ மூணு ஊத்துறாங்களாமா இப்ப வடை சட்டி கழுவிட்டு இருக்கிறாங்க.
பொரிச்சு பொரிச்சு கழுவி புரியல. வடை சட்டி கழுவிட்டு இருந்ததா?
கழுவி கழுவி பொளிச்சு பொளிச்சுன்னு ஊத்துவாங்க சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
நான் ஒரு முக்கியமான டிப்ஸ் சொல்கிறக்கு வரேன், நீ அதுக்குள்ளே கழுவி கழுவிட்டு கிடக்குற.
இங்கே அந்த மாதிரி நான் கொடுக்காம இருந்ததுன்னா எங்க அம்மா அப்படி பண்ணிருக்கு.
அம்மா திட்டி இருக்கணும் ஏன்?
சொல்லிட்டே இருந்துச்சு, கொடுத்துரே கொடுத்துரே அப்படின்னு.
ஆ பாருங்க, எங்கள் அம்மா மே எங்கள் அம்மாவுக்கு என் மேலே எவ்வளோ பாசம் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது.
பார்த்தாரு கடைசியில பாத்தீங்களா எப்படி ஒரு பிட்டுன்னு
நான் வந்து இந்த காய்க்கொசரமே ரெண்டு கட்டு கீரை வாங்கிட்டு வந்து அதில் துளியூண்டு தான் இருந்துச்சு.
தலையில விழுந்துரு.
ஆ வீட்டில் இருக்குது.
ஆமா
ஆனால் உண்மையிலேயே இந்த மிளகாட்டி வச்ச குழம்பு இல்லைங்க, டேஸ்ட்லேயே ரொம்ப நம்பர் ஒன் டேஸ்ட்னு இந்த குழம்பை தான் நான் சொல்லுவேன். ஏன் காயத்ரி?
ஆமாங்க, நல்லா இருக்கு டேஸ்ட் குழம்பு.
மணத்தக்காளி கீரை, கரிஞ்சி குட்டி கீரைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நீங்கள் வாங்குனீங்கன்னா நிறைய பேர் வந்து காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு முத்தல் கீரைன்ட்டு வாங்க மாட்டேங்க.
கெட்டு போகாம. ம்
காய் இருந்தால் மெயினாக அந்த கட்டை தயவு செஞ்சு வாங்கி இந்த காயை மட்டும் பொரித்து கரிஞ்சி குட்டி குழம்பு எப்படி வைக்கிறேன்னு நான் வீடியோ போடுறேன். அதை வச்சு செஞ்சு பா சாப்பிட்டு பாருங்க. ரெண்டு மூணு நாள் ஆனாலும் கெடாது. அந்த ரெண்டு மூணு நாளைக்கெல்லாம் வச்சிருக்க மாட்டேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதனால சீக்கிரம் முடிஞ்சு போயிரு குழம்பு.
முடிஞ்சு போயிரு செஞ்சோனே. ம்
எனக்கு இது இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இருக்கிற குழம்புலேயே எனக்கு ரொம்ப பெஸ்ட்டான குழம்பு இந்த குழம்பு தான் சொல்லுவேன். ரொம்பவுமே பாராட்டணும்.
இல்ல வச்சு ரெசிபி போடுங்க அப்பதான்.
ஆ காயத்ரி, இந்த ரெசிபி கண்டிப்பாக போடுறேன்.
ஓகேம்மா.
நாளைக்கு செஞ்சு இந்த ரெசிபி போடுறேன்.
ஆமா, இன்னைக்கே அங்க இருந்திருந்தா அதான் செஞ்சிருப்பேன்.
ஆ சரி.
இன்னைக்கு இங்க வந்தங்காட்டி செய்யல. ஆ இப்ப காய் கொஞ்சம் நம்மளுக்கு கூட கிடைச்சிருக்குது, நாளைக்கு போய் செஞ்சுக்கலாம்.
ஆ பாத்தியா, வந்தது நல்லதாக போச்சுல்ல.
ஆமா
போயிட்டு மறக்காமல் நாளைக்கு ரெசிபி வீடியோ போடுறேன்.
ஓகே.
ஆ
இன்னொன்னு அந்த காய் ரொம்ப ரொம்ப சத்தாமா,
ம்
சத்தாமா, ரொம்ப சத்துங்களாமா.
பயங்கர சத்து.
இருக்கிறதுலையே ரொம்ப சத்தான கா இது காய். மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுவீங்க.
ஆமா.
அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிடுங்க.
ம்
நான்லாம் கிடச்சுன்னா வாரம் ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவேன். ஆ
ஆமா.
சமத்து கம்முன்னு உட்காந்துட்டிங்களாம்மா? கம்முன்னு உட்காந்துட்டிங்களா தங்க? கம்முன்னு உட்காந்துட்டிங்களா? ஆ தின்னு திங்கிதாம்மா? சரி சரி. ம் ம் என்னம்மா? பாருங்க எப்படி உட்காந்துட்டுருக்குறேன் பாருங்க. சமணங்கால் போடுங்க வாரி.
ஐயோ ஒன்றரை கடையா இருக்குது சார்.
வேறு எப்படி உட்காந்துட்டான் பாருங்க.
மயிலம்மா அங்க போட்டு தரேன் எந்திரி சாமி.
ம்
சார் அங்க போட்டு தரேன், அங்க உட்காந்துக்கலாம் எந்திரி.
ம்.
வா பட்டு. ம் இங்க வா. ம் வா தங்க இங்க
உட்காந்துக்கோங்க.
ம் சந்தோஷமா?
உட்காந்துச்சப்பா.
சந்தோஷம் சொல்லு. மயில்.
ஆ பறந்து போயிடுச்சு.
ஓ
என்னவா சந்தோஷமா?
சந்தோஷம்.
இங்கே ஆ இது மேலே வந்து ஏறணும் மணி பாரு எப்படி தொங்கிட்டு இருக்கிறது பாரு.
மெதுவாமா. ஆமா. எங்கம்மா அப்படி ஓடாத. நீங்க இப்படித்தான் ஓடுவீங்களாமாங்க சின்ன குழந்தையில? ஒரு கை வீசிட்டு இப்படித்தான் ஓடிட்டு இருப்பீங்களாமா ஆதர நாட்டவே.
ஆ நானும் இப்படி தான் ஓடுவேனா?
ஆமா, அம்மா சொல்லியிருக்கிறாங்க. அக்கா வந்தானே சொல்லிட்டு இருந்தா அப்படி.
அதே மாதிரி தான் அப்ப நாட்டு தான் நம்ம பிள்ளையும் இருக்கு.
ம் அம்மாடியோ, இன்னைக்கு பால்வாடியில சொட்டு மருந்து ஊத்த சொன்னாங்களே, ஊத்தாமே வந்துட்டோம்.
அடா ஆமாம், சொட்டு மருந்து ஊற்றணுமா?
ஆ இந்த வாரம் ஃபுல்லா நடக்கு. நம்ம நாளைக்கு கூட போய் ம்
சரி நாளைக்கு போய் ஊற்றிக்கலாம். இங்கே பாரு, அதுக்குள்ளே இங்கே ஓடியாந்தாச்சு பாருங்க. ஆ
ம்
எங்கே போகிற?
எங்க தம்பி போற? கோழி எங்க மரத்தடியில் படுத்து பார்க்க போவானே.
அந்த தூக்குறியே, நின்றுக்குவா, அப்படியே அங்கேயே நின்றுக்குவா.
ஆட்டுக்கு வடையை கொடுத்துட்டு வந்தேன். அக்கா சொல்லிட்டு இருந்தாங்க, வாருங்க போயிட்டு.
ஆ போய் தூக்கிட்டு வந்து வீட்டுக்கு ஒன்று போ.
ம் ம் மயிலே, ஏ ஓடக்கூடாது, குடிமா.
அங்கே பாருங்க, ரோட்டுக்கே போயாச்சு
ஆமா, குடிக்கிறதுக்கு வரான் எத்தா ஓடுவாங்க. அதுக்கு முன்னாடி கூட மெதுவா போயிட்டு இருப்பாரு.
பாரு, எப்படி ஓடுறது பார்த்தியா?
பின்னாடி ஆள் வருதுன்னு தெரிஞ்சா
ஐஸ் வைக்கிறான் பாருங்க,
இப்போத்தே இடத்த போயிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க, அதுக்குள்ளே அங்கே போயாச்சு.
ஆமா,
ஐஸ் வைக்கிறான் பாருங்க. எப்படி எப்படி குத்த?
மெல்ல போயிட்டு இருப்பான். பின்னாடி வரான்னு தெரிஞ்சா வேகமா ஓடுவான்.
அங்கே எதுக்குள்ள போனேன்? எதுக்குள்ள போனேன் ரோட்டில்? பிச் போடும் பிச்சு ரோட்டுக்கு போனேன்னா. ஆ ஆளு மண்டையும் பேர்
போக மாட்டேங்கப்பா சொல்லிடு. போக மாட்டேன் மாட்டேன்ப்பா.
பார்க்கறது பாரு எப்படின்ட்டு.
இனிமே போக மாட்டேங்கப்பா சொல்லு.
ஆ போனா
போக மாட்டியா? சரி கொண்டு வா, கொண்டு வா,
போனா காத்த போனா காத்த.
ஓகே.
வீட்டுக்குள்ள போ நீ. ஓகே, பார்த்தீங்களா எப்படி? ம்.